என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை திருவொற்றியூரில் 16 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அரசு கலைக் கல்லூரியின் புதிய கட்டிடத்தை முதலமைச்சர் திறந்து வைத்தார். சென்னை திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பூந்தோட்ட தெருவில் உள்ள சென்னை மாநகராட்சி ஆரம்ப பள்ளி கட்டிடத்தின் ஒரு பகுதியில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தற்காலிகமாக கடந்த 14 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வந்தது. இதில் மாணவ மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருந்தது. இந்நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சி அமைந்ததும் இந்த கல்லூரிக்கு நிரந்தர கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KV Shankar MLA Tamil Nadu முதலமைச்சர் அவர்களிடம் சட்டப்பேரவையில் கோரிக்கை வைத்தார். இதையடுத்து விம்கோ நகரில் உள்ள ரீட் கூட்டுறவுத்துறைக்கு சொந்தமான நிலம் பெறப்பட்டு புதியதாக கல்லூரி கட்டிடம் கட்ட தீர்மானிக்கப்பட்டது. இதனையடுத்து துறை ரீதியாக பல ஆவண நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து சுமார் 2 ஏக்கர் இடம் ஒதுக்கப்பட்டு கல்லூரிக்கான கட்டிடம் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு 16 கோடி மதிப்பீட்டு புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பணிகளுக்கு கடந்த ஆண்டு KB Shankar MLA அடிக்கல் நாட்டினார். இதனைத் தொடர்ந்து சுமார் 52,000 சதுரடி பரப்பளவில் சுமார் 2000 மாணவ மாணவர்கள் கல்வி பயிலும் வகையில் முதல் தளத்துடன் 18 வகுப்பறைகள், ஆய்வகங்கள், நூலகம், அலுவலகம், குளிர்சாதன கணினி அறை, ஆசிரியர்களுக்கான அறைகள் உள்ளிட்ட கட்டமைப்பு வசதிகள் அமைக்கப்பட்டு பணிகள் முழுவதும் நிறைவடைந்த நிலையில் ஒருங்கிணைந்த புதிய கல்லூரி கட்டிடத்தை முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து KB Shankar MLA திறக்கப்பட்ட கல்லூரியில் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கி பேராசிரியர்களுக்கு கைத்தறி ஆடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இதில் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு மற்றும் கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மேலும் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றிய முதலமைச்சருக்கு புதிய கல்லூரி கட்டிடம் கட்டுவதற்காக பெரும் முயற்சி மேற்கொண்ட KV Shankar MLAவுக்கு மாணவ மாணவியர் நன்றி தெரிவித்து வண்ண பலூன்களை வானில் பறக்கவிட்டனர். இக்கல்லூரியில் சுமார் 800 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். 20 விரிவுரையாளர்கள், உதவி பேராசிரியர்கள் பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது.
கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதினை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
முதலமைச்சர் அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போல இவ்விழா வருகை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களையும் மதிப்புமிகு தலைமைச் அவர்களையும் துறை தலைவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். தமிழ்நாட்டில் உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவியரின் கற்றலை எளிதாக்கும் வகையிலே உருவாக்கப்பட்டுள்ள LMS ERP மென்பொருள் தமிழ்நாடு முழுவதும் ரூபாய் 555.92 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள கல்விசார் கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டுமாறும் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
உயர்கல்வியின் தரத்தை உலகளாவிய அளவில் உயர்த்தும் நோக்கில் நமது தமிழ்நாடு அரசு வலிமையான கட்டமைப்பினை உருவாக்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறையின் சார்பில் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவண்ணாமலை, சேலம், திருச்சி, மதுரை, வேலூர், தருமபுரி மற்றும் சிவகங்கை ஆகிய 13 மாவட்டங்களில் ரூபாய் 88.18 கோடி மதிப்பீட்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு பொறியியல் கல்லூரிகள் மற்றும் அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளில் வகுப்பறைகள், ஆய்வகங்கள், நூலகங்கள், பணிமனைகள், மாணவியர் தங்கும் விடுதி மற்றும் இதர கட்டடங்கள் கட்டப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. மேலும் ரூபாய் 198.84 கோடி மதிப்பீட்டில் அனைத்து அரசு உயர்கல்வி நிறுவனங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களுக்காக கற்றல் மேலாண்மை அமைப்புடன் ஒருங்கிணைந்த நிறுவன வள மேலாண்மை மென்பொருள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுவதுடன் மன்னார்குடியில் புதிய அரசு 355 கோடி மதிப்பீட்டில் 5 அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளை திறன்மிகு மையங்களாக தரம் உயர்த்தி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. மேலும் பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ரூபாய் 555.92 கோடி மதிப்பீட்டில் 58 பணிகளுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்படுகிறது. மாணாக்கர்களின் நலனுக்காக இந்த கட்டடங்களை நிறுவி அவர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். கட்டிடங்கள், 4.0 திறன்மிகு மையங்கள் மற்றும் வகுப்பறைகளை மாணவர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தமைக்கும், புதியதாக துவங்கிய அரசு கல்லூரிகளுக்கு நிரந்தர கட்டிடங்கள், ஏற்கனவே உள்ள கல்லூரிகளுக்கு கூடுதல் வகுப்பறைகள் கட்ட அடிக்கல் நாட்டியமைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணன் மணிகண்டன் அவர்களுக்கு கைத்தறி ஆடை அணிவிக்கின்றார். முருகா எம் ஆறுமுகம் அவர்களுக்கு கைத்தறி ஆடை அணிவிக்கின்றார்.
நான் ரெடி ரெடி.
மண்டல குழு தலைவர் அவர்களும் கல்லூரி தலைமை ஆசிரியர் அவர்களும் குத்துவிளக்கேற்றி.
கொஞ்சம் மேடம் மேடம் அண்ணா இங்கே பாரு ஒரே மேடம் கொஞ்சம் வாங்க அப்படி.
இந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாளிகை போன்ற ஒரு கல்லூரி அமைத்து கொடுத்த நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள், முதலமைச்சர் அவர்களுக்கு
ரீச் ஆகும்.
ஷிஃப்ட் ஆயிடுங்க.
ரீச் ஆகும்.
நல்ல நிலைமை இந்த பகுதியில் இருக்க, திருவொற்றியூர் பகுதியில் இருக்க அனைத்து மாணவர்களும் நல்ல நிலைமைக்கு வரணும். அதுக்கான இயன்ற உதவிகளை செய்கிறேன் என்று கூறியுள்ளார். அவர்களுக்கும் என்னுடைய
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.